ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். ஓம் சரவண பவ. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது இன்றைக்கி ஆடி வெள்ளி. இந்த 3 பொருளையும் உங்களோட நிலவாசலில் நான் சொல்கிறபடி நீங்கள் கட்டுனீங்க அப்படின்னா, இந்த நேரத்தில் கட்டுனீங்க அப்படின்னா பணம் போதும் போதும் அப்படிங்கிற அளவுக்கு உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் ஒரு முறை இதை செஞ்சு பாருங்கள். இதை எப்போ செய்யலாம், எந்த நேரத்தில் செய்யணும், இதுக்கு என்னென்ன பொருள் தேவையானது அப்படிங்கிறத பற்றி முழு விளக்கத்தோடு உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். இந்த வீடியோவை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பிளை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். ஆடி மாதம் அப்படின்னாலே ரொம்ப விசேஷமானதுங்க. அதுவும் அம்பாளுக்கு ரொம்ப ரொம்ப விசேஷமானது. இந்த வருடம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் 5 ஆடி வெள்ளி வருதுங்க. எப்போதுமே ஆடி அப்படின்னாலே வந்து வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை இந்த 3 நாட்கள் ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. நீங்கள் மற்ற நாட்கள்லாம் வந்து ரொம்ப சிறப்பாக வந்து நீங்கள் ஆடி மாதத்துக்கு வந்து சிறப்பு பூஜைகள் இதெல்லாம் பண்ணலைனாலும் இந்த செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் தவறாமல் கண்டிப்பாக பண்ணுங்கள். இப்போது அது வந்து நமக்கு இந்த வருடத்தில் மொதல் ஸ்டார்டிங்கே வந்து பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் தான் ஞாயிறு, அதுக்கப்புறம் செவ்வாய்க்கிழமை வருது. அதனால ரொம்பவுமே சிறப்பு வாய்ந்ததாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி பிரதோஷத்தோடு சேர்ந்து இது வருதுங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், இப்போ நான் சொல்கிற பரிகாரத்தை உங்களால் ஒரு வேளை இன்றைக்கி செய்ய முடியல, இந்த ஆடி வெள்ளிக்கிழமை செய்ய முடியலன்னா அடுத்து இருக்கக்கூடிய 4 ஆடி இருக்குதுங்க. அந்த ஆடி வெள்ளிக்கிழமை நீங்கள் தாராளமாக வந்து ஏதாவது ஒரு ஆடி வெள்ளிக்கிழமை நீங்கள் செய்யலாங்க. இப்போ நம்ம இதுக்கு என்ன தேவையானது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதுக்கு தர்பை புல் வந்து கொஞ்சம் எடுத்துக்கோங்க. இது நாட்டு மருந்து கடைகள்லையே கிடைக்கிது. அதுக்கப்புறம் 1 ரூபா நாணயம், பச்சை கற்பூரம், இது 3ம் தான் தேவைப்படுது. இது 3ம் தாங்க நமக்கு தேவைப்படுது. இந்த 3ஓட சிறப்பையும் தெரிஞ்சுக்கோங்க. தர்பை புல் அப்படிங்கிறது ஒரு பாதுகாப்பு உணர்வை நமக்கு தரக்கூடியது. அதே மாதிரி இறை சக்தியை நம்ம வீட்டுக்குள்ளே கொண்டுட்டு வரக்கூடிய ஒரு அற்புதமானது அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் நிறைய இடங்கள்ல யாகம் பண்ணுற இடங்கள்ல பார்த்துருப்பீங்க, இந்த தர்பை புல் வச்சுருப்பாங்க. இந்த தர்பை புல் நீங்கள் வாங்கிட்டு வந்தீங்க அப்படின்னா அது காஞ்சு போயிருந்தாலும் அதுக்குரிய சக்தி அப்படிங்கிறது குறையவே குறையாதுங்க. அதனால இந்த தர்பை புல்ல நீங்கள் ஒரு வாட்டி கட்டினாலே போதுங்க. அடுத்ததாக 1 ரூபா நாணயம், அடுத்து பச்சை கற்பூரம். பச்சை கற்பூரத்தை பற்றி நிறைய பதிவுகள் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த பதிவுகளாக இருக்கட்டும், இந்த பச்சை கற்பூரம் அப்படிங்கிறது இறை சக்தியோட வசியம் அப்படின்னு சொல்லலாம். நம்ம இறைவன் நம்மளோடைய இருக்கிறதுக்கு ஒரு வசியத்தன்மையை ஏற்படுத்தக்கூடியது இந்த பச்சை கற்பூரங்க.
அதனால இந்த பச்சை கற்பூரம் எப்போதுமே பூஜை அறையில் வச்சுக்கிட்டே இருங்க. நீங்கள் முடிஞ்சால் நீங்கள் வந்து மற்ற சூடத்தை ஏற்றுறதுக்கு பதிலாக இந்த பச்சை கற்பூரத்தை ஏற்றுங்க. அந்த பச்சை கற்பூரத்தின் மணமானது வீடு முழுவதும் பரவி இறை சக்தி வீடு முழுவதுமே நமக்கு பரவ செய்யுங்க. நீங்கள் இது மூணையுமே வந்து நிலைவாசலில் கட்டணும். அதாவது எந்த இடத்துல கட்டணும் அப்படின்னா நிலைவாசலில் வெளிப்புறத்தில் தான் வந்து கட்டணும், உள்புறம் கிடையாது. அதாவது நீங்கள் வீட்டுக்குள்ளே வரும்போது நீங்கள் அந்த தர்பை புல் இதெல்லாம் கட்டுறீங்க இல்லைங்களா, அது உங்கள் கண் பார்வையில் படுற மாதிரி இருக்கணும், வெளிப்புறத்தில் கட்டணும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இது வந்து நீங்கள் எந்த நேரத்தில் கட்டணும் அப்படின்னா வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையில் கட்டணும். அதாவது சுக்கிர ஓரை அப்படிங்கிறது என்னென்னா காலையில் 6 to 7, மதியம் 1 to 2, அதுக்கப்புறம் இரவு வந்து பார்த்திங்க அப்படின்னா 8 to 9. இந்த நேரத்தில் நீங்கள் வந்து கட்டுறது ரொம்பவுமே சிறப்பு வாய்ந்ததாக இருக்குங்க. ஒருவேளை உங்களுக்கு இந்த நேரத்தில் கட்ட முடியாது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இந்த பதிவை நம்ம லேட்டாக பார்க்குறோம், இல்லை இந்த பதிவை நான் லேட்டாக போட்டிருக்கேன் அப்படிங்கிறதுனால நீங்கள் என்ன பண்ணலாம், அடுத்த வெள்ளிக்கிழமை நீங்கள் இதை வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். அதாவது இந்த மாதம் ஆடி மாதம் முடிகிறதுக்குள்ளேயும் ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமை நான் சொன்ன இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்கிறது ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாக இருக்குங்க. ஒருவேளை உங்களால் வந்து இப்போ நான் இதை கட்டிட்டேங்க, இதை வந்து அப்படியே கட்ட முடியல, அது கீழே விழுந்துருது, இதுக்கு நான் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு மஞ்சள் துணி எடுத்துக்கோங்க. மஞ்சள் துணியில் இந்த தர்பை புல் கொஞ்சம், 1 ரூபா நாணயம், அதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து பச்சை கற்பூரம், இதை மூணையும் சேர்த்து கட்டி இதை அப்படியே வந்து நீங்கள் முன்னாடி வந்து கட்டிடலாங்க. இந்த மாதிரி கட்டினாலே போதும். ஆனால் ஒவ்வொரு வாரமும் நீங்கள் இதை மாற்றணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. ஆனால் அதை பிரித்து பார்த்துக்கோங்க. ஏன்னா பச்சை கற்பூரம் காற்றில் வந்து கரையக்கூடிய தன்மை இருக்குது, அதனால காற்றில் கரைஞ்சிடும். மீதி மற்றதெல்லாம் வந்து ப்ராப்ளம் கிடையாது. அப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கள், அந்த பச்சை கற்பூரத்தை மட்டும் அதோட சேர்த்து வச்சுட்டு திரும்பவுமே நீங்கள் வந்து இது பண்ணி கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதை வந்து நீங்கள் இந்த வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறத நீங்கள் அப்படியே அதை விட்டுறலாம். நீங்கள் அது ஆடி மாதம் முடிஞ்சதுக்கப்புறம் கூட இது அப்படியே இருக்கிற மாதிரி நீங்கள் பார்த்துக்கலாம். இதை நம்ம கட்டுறதுனால நம்ம வீட்டில் எப்போதுமே அந்த இறை சக்தி அப்படிங்கிறது இருந்துக்கிட்டே இருக்குங்க. அதனுடைய பலன் நமக்கு அதிகமாக இருக்கும். இப்போது இந்த தர்பை புல் அப்படிங்கிறது இறை சக்தியை நம்ம கொண்டுட்டு வர்றது மட்டும் இல்லாமல் கண் திருஷ்டி, ஏவல், பில்லி, சூனியம், நம்ம மேலே யாராவது ஒருத்தர் பொறாமையோடு இருக்காங்க அப்படின்னா அவங்க வீட்டுக்குள்ளே வரும்போதே அந்த பொறாமை தன்மையை வெளியிலேயே வந்து அவங்க வந்து மாற்றிக்கிற ஒரு மென்டாலிட்டி வந்து வரக்கூடிய அளவுக்கு இது ரொம்பவுமே சக்தி வாய்ந்ததாக இருக்குங்க.
இதை நீங்கள் அதிகமாக செலவு பண்ணுறதுன்னு கிடையாது. நீங்கள் தர்பை புல் வந்து நாட்டு மருந்து கடைகளில் கேட்டிங்கன்னா நிறையாவே கொடுப்பாங்க. அதை கொஞ்சம் போல் கூட இதில் எடுத்து வச்சுக்கோங்க, போதும். மீதியை வந்து நீங்கள் வச்சுக்கலாம். அது வந்து எந்த ஒரு வேஸ்டேஜுமே ஆகாதுங்க. இந்த தர்பை புல் அப்படிங்கிறது நமக்கு ரொம்பவுமே பலன்கள் அளிக்கக்கூடியது. பச்சை கற்பூரமும் அப்படிதான். இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் வெள்ளிக்கிழமை நான் சொன்ன சுக்கிர ஓரையில் பண்ணுங்கள். இல்லைங்க என்னால் சுக்கிர ஓரையில் பண்ண முடியல, இந்த நேரத்தில் எனக்கு ஒத்து வர மாட்டேங்குது, இல்லை நான் வேலைக்கு போகிறேன், நான் பண்ண முடியாத சுச்சுவேஷனில் இருக்கேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா, நீங்கள் வந்து இந்த ராகு காலம் யமகண்டம் சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த நேரத்தை வந்து தவிர்த்துட்டு நீங்கள் மற்ற நேரங்களில் இதை நீங்கள் வந்து தாராளமாக வந்து பண்ணலாம். எந்த தவறும் கிடையாது. ஆனால் நீங்கள் ஒரே ஒரு முறை இந்த பரிகாரத்தை செஞ்சு மனதார வேண்டிக்கோங்க. மனதார நீங்கள் வந்து அது நடக்கும் அப்படின்னு நினச்சி நீங்கள் அந்த இதை கட்டுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு 100% நடக்கும். இந்த நாளில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அம்பாளினுடைய ஆசீர்வாதமும் சிவபெருமானுடைய ஆசீர்வாதமும் இன்றைக்கி நம்ம செய்யக்கூடிய பரிகாரம் நமக்கு ரெட்டிப்பு பலன்களை தருங்க. அதனால் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையோடைய சிறப்பை பற்றியும் ஒவ்வொரு நாளும் நம்ம என்ன பரிகாரத்தை செய்து நம்ம கடன்கள்லேருந்து வெளிவரலாம், நம்மளுடைய பண பிரச்சனையிலேருந்து வெளிவரலாம் அப்படிங்கிற ஒவ்வொரு பதிவையும் நான் உங்களுக்காக கொடுத்துக்கிட்டு இருக்கேன். கண்டிப்பாக அது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக இன்றைய நாளில் வந்து இந்த ஆடி வெள்ளி இந்த பரிகாரத்தை மிஸ் பண்ணாமல் நீங்கள் வந்து பண்ணுங்கள். அதனுடைய பலன்களை முழுமையாக பெற வாழ்த்துக்கள். ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். ஓம் சரவண பவ.